அன்பிற்குரியவர்களே, ஒரு விறகு வெட்டி ஒரு மரத்தை வெட்ட ஆரம்பித்தான். அந்த மரம் ஆற்றங்கரை ஒன்றின் அருகில் இருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக அவன் கையில் இருந்த கோடாரி நழுவி ஆற்றுக்குள் விழுந்து விட்டது. அந்த ஆறு அதிக ஆழமுடையது. பிழைப்பு நடத்த வைத்திருந்த ஒரு கோடாரியும் போயிற்று. இனி நான் என்ன செய்வேன், என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவேன் என்று புலம்பினான். அவன் புலம்பலை கேட்ட தேவதூதன் ஒருவன் அவன் கண்முன் தோன்றினான். அன்பனே, இந்த காட்டில் தனியாக அமர்ந்து ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறான். தேவதூதன் அவன் சொன்னதை கேட்டு ஆற்று தண்ணீரில் மூழ்கி கையிலே ஒரு தங்கத்தாலான ஒரு கோடரியை கொண்டு வருகிறான். விறகு வெட்டி அதை வாங்க மறுத்தான். தேவதூதனே, இது என் கோடாரி கிடையாது, யாராவது மன்னர்களுடையதாக இருக்கும். தங்க கோடாரி வைத்திருக்கக்கூடிய அளவுக்கு நான் வசதியானவன் இல்லை, அதனால் இது எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறான். அப்படியா என்று சொன்ன தூதன் மீண்டும் நீரில் மூழ்கி வெள்ளியிலான ஒரு கோடாரி எடுத்து வருகிறான். அதையும் விறகு வெட்டி வாங்க மறுத்து விட்டான். தூதனே, இது என் கோடாரி கிடையாது, இது யாராவது பிரபுக்களுடையதாக இருக்கும். வெள்ளி கோடாரி வைத்திருக்கக்கூடிய அளவு நான் வசதியானவன் இல்லை, இதனால் இது எனக்கு வேண்டாம் என்று சொல்கிறான். உடனே தூதன் மீண்டுமாக நீரிலே மூழ்கி இப்பொழுது இரும்பினால் செய்யப்பட்ட கோடாரியை கொண்டு வருகிறான். விறகு வெட்டி மகிழ்ந்தான். தேவதூதனுக்கு நன்றி சொல்லுகிறான். தேவதூதன் சொல்லுகிறான், விறகு வெட்டியே, உன் நேர்மையையும் மற்றவர் பொருள் மீது உனக்கு இருக்கிற பற்றின்மையும் கண்டு நான் மெச்சுகிறேன், உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். ஆகவே உனக்கு ஒரு பரிசு தருகிறேன். இந்த மூன்று கோடாரியையுமே நீ கையிலே எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போ என்று சொல்லி அனுப்பிவிடுகிறான். வீட்டுக்கு வந்தவன் அக்கம் பக்கம் உள்ளவர்களெல்லாம் காட்டுகிறான். எல்லாருக்கும் மிகுந்த ஆச்சரியம். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒருவன் மறுநாளிலே தன்னுடைய கோடாரியோடு கூட விறகு வெட்டி சொன்ன அதே இடத்திலே வந்து நின்று மரத்தை வெட்டி அங்கு இருக்கிற அந்த ஆற்றிலே அந்த விடரி கோடாரியை போட்டு விடுகிறான். சிறிது நேரத்திலே தூதன் வருகிறான். வந்து அவனிடத்திலே, ஏன் அழுகிறாய், உனக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்கிறான். இப்படி என்னுடைய கோடாரி தண்ணியிலே விழுந்து விட்டது என்று சொல்கிறான். உன்னுடையதா என்று சொல்லி வேகமாக தூதன் உள்ளே போய் ஒரு தங்க கோடாரியை எடுத்து வருகிறான். உடனே அதை கண்டு ஆசைப்பட்ட அவன், ஆமாம் ஆமாம், இது என்னுடைய கோடாரி தான் என்று சொல்லி வாங்க கைகளை நீட்டினான். உடனே அவன் சொன்னான், தூதன், பேராசைக்காரனே, நீ யார், எதற்காக வந்தாய், எப்படி வந்தாய், எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். நீ எப்பொழுது பிறரை ஏமாற்ற நினைத்தாயோ அப்பொழுதே தெரிந்துவிட்டது, வாழ்க்கையில் ஏமாந்து போக வேண்டியவன் நீதான் என்று சொல்லி உன்னுடைய கோடாரியை கூட உனக்கு எடுத்து தர முடியாது, ஓடிவிடு என்று சொல்லி அவனை விரட்டி விடுகிறான். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்கிறது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது, சிலர் அதை இச்சித்து அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.